இது இது இருங்க, இத பார்த்தா என்ன உருவம் மாதிரி தெரியுது உங்களுக்கு? சோளக்காட்டுல வச்சிருக்க பொம்மை மாதிரி இருக்குதா இல்ல திருஷ்டிக்கு? ஏன் ஃப்ரெண்ட்ஸ், இங்க இங்க பாருங்க, உங்களுக்கு டிராயிங் சுகாஸ் வரைந்த விநாயகர் எப்படி இருக்கு தெளிவா காட்டு சுகாஸ். இங்க பாருங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட இருக்கு. அப்புறம் எலி நின்றுருக்குமே, தெளிவா காட்டிட்டியா? இந்த விநாயகர் வந்து பின்னாடி வா, பின்னாடி வா. இந்த விநாயகர் வந்து வரைஞ்சது சுகாஸ், சரிங்களா? எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. அப்புறம் அது சுகாஸ் வரைஞ்சதுனால ஆராதனாவும் வந்து விநாயகர் இதே மாதிரி இந்த விநாயகர் வரைஞ்சிருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
உள்ள போடுறா.
Very good, very good. இங்க பாருங்க, இது வந்து எலி, இதை எங்க நின்றுக்குதுல இங்க காட்டு. இந்த எலி வந்து இது இது ஒரு பள்ளி பிச்சு போட்டோமா கண்ணு மட்டும் தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு? அதுதான் உருவ பாத்துக்குங்க. அப்புறமா விநாயகருக்கே வந்து விநாயகருக்கே வந்து சோதனையை பாருங்க.
வயிறு வலிக்குது.
இதை வந்து ஆராதனா வீடியோ எடுக்க சொல்லிட்டு சூப்பர் சொல்றதாமா. நான் வந்து சப் தப்பா சொல்ல, இந்த வயசுல வந்து அதுக்கு வரைய தெரியாது, நான் அதை சொல்லலை. ஆனா நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சிரி. அந்த சோளக்காட்டு திருஷ்டி பொம்மைக்கு வச்சுக்கிற மாதிரி பாருங்க, பாவாடை போட்டு வயிறு பார்த்தீங்கன்னா தொந்தி வயிறு, தந்தம் மாலை பாருங்க, கிரீடத்து பாருங்க.
தொங்க மாலை அம்மா.
அப்புறம் எலி. இதை வரைஞ்சி வீடியோ போடுன்னு சொன்னாங்க. பரவாயில்ல, வெரி குட் ஆராதனா, சூப்பரா இருக்குது.
அந்த கையில இருக்கிற லட்டு பாருமா, லட்டு கீழே கொட்டுறாங்க.
லட்டுமே சைடா போய் இல்ல, இப்ப நான் சிரிக்க கூடாதுன்ட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சிரிக்கா சூப்பர் சொல்லு, வெரி குட் சொல்லுன்னு சொன்னாங்க. எனக்கு கண்ட்ரோலே பண்ண முடியல இதை பார்த்துட்டு, இதை பார்த்துட்டு சரி சரி அதனால வந்து இங்க நின்னுட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறேன் நானு. உள்ள பாப்பா, அப்புறம் அடிச்சு போடுவேன் நானு. ஓகே, ஆராதனா குட்டி வரைஞ்ச drawing super, very good, super super Aradhana. Okay.
அப்புறம் சுகாஸ் வரைஞ்சது பாருங்க, வேற லெவல்ல இருக்குது, பர்ஃபெக்டா சூப்பரா இருக்குதா. இதுக்கு ஸ்கெட்ச் பண்ணா கஜ கஜன்னு ஆயிரும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கெட்ச் பண்ணாம அப்படியே வச்சாச்சு. எப்படி உட்கார்ந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு பாருங்க பிள்ளையார். இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சு நடந்து வர போறாரு. வந்து ஆராதனாவை கேட்க போறாரு, ஏய் என்ன பண்ணி வச்சிருக்கிற?
அது நின்னுட்டு இருக்குதாமம்மா.
ஆனா அது தெரியுது பாருங்க, எலி இங்க ஓடோன்னு, மாலை போடணும், லட்டு கையில வச்சிருக்கோன்னு அதெல்லாம் தெரியுது.
இங்க பாரு. முதல்ல வந்து அந்த ரெ- கருப்பு கலர் இருக்குல்ல,
அப்புறம் இரு, எதுக்காக இப்படி வரைஞ்ச அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கிற அண்ணாதான் சீக்கிரம் சீக்கிரம் வரைய சொல்லிச்சு, அதனாலதான் அப்படி ஆயிடுச்சு, இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும். கடை கடைன்னு வரைஞ்சாங்களாம், அதனால கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் மாறிடுச்சு. ஐயோ காத்துல வேற பறக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டிக்கும் சுகாஸ் குட்டிக்கும் எத்தனை மார்க் கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க. நான் சிரிக்க கூடாது, எப்பவுமே சிரிக்க மாட்டேன்.
பத்துக்கு.
என்ன டிராயிங் வர்றதால எனக்கு என்னமோ அதை பார்த்து விநாயகர்னு சொன்னாலே சிரிப்பு வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.